மெய் சிலிர்க்க வைக்கும் மாசாணியம்மன் கோவிலின் வரலாறுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆனைமலைக்கு அருகில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்துல மணமொத்த தம்பதியர் வாழ்ந்து வராங்க. அவங்க ஒருவருக்கொருவர் உயிருக்குயிராகவும் நேசிக்கிறாங்க. அவங்க வாழ்ந்து வந்த அந்த நேரத்துல மனைவி கருவுறுகிறாள். கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தால் மனைவி தாய் வீடு கூட செல்லாமல் பிரசவத்தை தன் கணவன் முன்னிலையிலேயே நடத்தி கொள்ள விரும்புறா. நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலியும் அதிகமாகுது. எப்படியோ மெது மெதுவா அவ பிரசவ வலியோடையே நடந்து ஒரு மைல் தூரம் ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ஆனா அதுக்கு மேல அவளால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. உடனே அவ, என்னால இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, பக்கத்துல ஏதோ ஒரு விளக்கு வெளிச்சம் தெரியற மாதிரி இருக்கு, அந்த விளக்கு வெளிச்சத்திலேயே நீங்க போய் யாராவது மருத்துவச்சி இருந்தா கூட்டிட்டு வாங்க, நான் இங்கேயே உட்கார்ந்திருக்கேன்னு சொல்றா. உடனே அவனோட கணவன் அந்த விளக்கு வெளிச்சத்தையே நோக்கி போய் ஒரு மருத்துவச்சி வீட்டு கதவையும் தட்டியிருக்கான். அந்த மருத்துவச்சியும் இந்த நேரத்துல யாரு இவ்வளவு வேகமா கதவை தட்டுறாங்கன்னு ரொம்ப வேகமா எழுந்து வந்து வெளியே பாக்குறா. உடனே அவன் அந்த மருத்துவச்சியை பார்த்து ரொம்ப பதட்டத்தோட, என்னோட மனைவி சரியா ஒரு மைல் தூரத்துக்கு முன்னாடி பிரசவ வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கா, சீக்கிரம் அவளுக்கு வந்து பிரசவம் பாருங்கன்னு கெஞ்சுறான். அதுக்கு அந்த மருத்துவச்சி சொல்றாங்க, என்னப்பா சொல்ற, தப்பு பண்ணிட்டியே, இந்த காட்டுல போய் ஒரு பெண்ணை தனியா விட்டுட்டு வந்திருக்க, ஏன்னா இந்த காட்டுல ஒரு மிகப்பெரிய ராட்சசன் இருக்கான், அவன் நிறைமாத கர்ப்பிணிகளை கொன்று அவங்களோட சிசுவை உண்டு வாழ்ந்து வந்துட்டு இருக்கான், இதுவரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது சிசுவை உண்டு மிகப்பெரிய ராட்சசனா இருக்கிறான், இன்னும் ஒரு குழந்தையை மட்டும் சாப்பிட்டுட்டா அவனை யாராலையுமே அழிக்க முடியாது, அதனாலதான் இந்த ஊர்ல இருக்க நாங்க யாருமே குழந்தை பெத்துக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிருக்கோம்னு பதறி போய் சொல்றான். இந்த நேரத்துல போய் உன்னோட மனைவிய தனியா விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி உடனே அந்த மருத்துவச்சி மருத்துவ சாதனங்களையும் ஊர்க்காரங்களையும் கூட்டிட்டு அந்த மனைவி இருந்த இடத்துக்கு போயிடுறாங்க. ஆனா அவங்க போய் அந்த இடத்துல பார்க்கும்போது அவனோட மனைவிய அங்க காணோம். இது என்ன இறைவா சோதனைன்னு அவளோட கணவன் தலையில அடிச்சுட்டு அழுகுறான். அப்போ கொஞ்ச தூரத்துல தள்ளி ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. அப்போ அவங்க அங்க கண்ட காட்சி ரத்தம் உறைய வைக்குது. இதோட முழு வீடியோட லிங்க் கீழே டேக் பண்ணிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.